வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு, இன்னைக்கு பதிவு என்ன அப்படின்னா சனி பெயர்ச்சி பலனை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. சரிங்களா? இந்த சனி பெயர்ச்சி வந்து 3 ராசிக்கு நான் சொல்கிறேன். மேஷம், ரிஷபம், மிதுனம், இந்த 3 ராசிக்கு இந்த பதிவில் நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து சனி பெயர்ச்சி எப்போ ஆகுது அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதோட விவரத்தை சொல்லிட்டு, அது என்னைக்கு சனி பகவான் பயிற்சி அடைகிறாரு அது விவரத்தை சொல்லிட்டு, இந்த 3 ராசிக்கள் இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாரு பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ சனி பெயர்ச்சி பற்றி அது அன்னைக்கு என்ன நாள் சனி பெயர்ச்சி அடைகிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இது வந்து திருக்கணிதப்படி நான் இந்த சனி பெயர்ச்சி பலன் சொல்கிறேன். சரிங்களா? திருக்கணித பஞ்சாங்கம் படி குரோதி வருடம் உத்தராயணம் புண்ணிய காலம் தமிழ் மாதம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி, அன்றைய திதி வந்து அமாவாசை திதி, ரேவதி நட்சத்திரம், ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா 29/3/2025 சனிக்கிழமை இரவு 9:44 அளவில் சனி பகவான் கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு சனி பயிற்சி அடைய நேரமாகுங்க. சரிங்களா? அவர் என்ன நட்சத்திர பாதத்தில் போறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, அன்றைய நட்சத்திரம் வந்து சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு போறாரு மீன ராசிக்கு. இது வந்து 29/3/2025 இரவு வந்து சனி பயிற்சி அடையுதுங்க 9:44 அளவில். இந்த சனி பகவான் 12 ராசிக்கு என்ன மாதிரி பலன் கொடுப்பாரு பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வந்து 3 ராசிக்கு தான் இந்த பதிவில் நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மேச ராசிக்கு எந்த இடத்துல சனி பகவான் வராரு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, மேச ராசிக்கு பாருங்க 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல சனி பகவான் பயிற்சி ஆகக்கூடிய அமைப்புங்க. இந்த சனி பகவான் மேச ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாரு பத்தி பார்க்கலாம். சரிங்களா? இப்ப மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ஆவாருங்க. சரிங்களா? இந்த செவ்வாய் பகவானுக்கு மேச ராசிக்கு அந்த சனி பகவான் என்ன ஆதிபத்தியம் பெறாரு அப்படின்னு எடுத்துட்டா, உங்கள் ராசியிலிருந்து அந்த சனி பகவான் வந்து 10, 11ஆம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான், அதாவது 10ஆம் அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா ஜீவனஸ்தானாதிபதி கர்மாதிபதியாக வரக்கூடிய சனி பகவானே லாபாதிபதியாகவும் வராரு. சரிங்களா? அந்த லாபாதிபதி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு வராரு. இவர் என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அவர் பார்க்கக்கூடிய பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டா மேசராசி நேயர்களுக்கு பாருங்க, சனி பகவானுடைய பார்வை என்ன, 3, 7, 10ஆம் பார்வையா பார்ப்பாங்க. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து உக்காந்து அவர் பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தையும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தையும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தையும் கோச்சார சனி பகவான் பார்க்கக்கூடிய அமைப்புங்க. சரிங்களா? அந்த சனி பகவான் வந்து இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா குரு பகவானுடைய வீடாகும். சரிங்களா? இப்போ வந்து அந்த குரு பகவான் வீட்டில் உக்காந்துருக்க கோச்சார சனி பகவான் என்ன மாதிரி பலன்கள் எல்லாம் மேச ராசிக்கு கொடுப்பாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல பார்வை செலுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம் அப்படின்னு குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் ஆகுங்க. அந்த 2ஆம் இடத்துல பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால விரயஸ்தானத்திலிருந்து பார்க்குறாரு சனி பகவான் அப்படிங்கிறதுனால நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையில பார்த்து நிதானமாக சிந்திச்சு பேசக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. ஏன்னா நீங்கள் டப்புன்னு ஏதாவது யோசிக்காமல் பேசிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பேசுறது நியாயமாக தான் பேசுவீங்க. இருந்தாலும் கேட்கக்கூடியவங்களுக்கு வந்து தப்பாக பட்டு உங்களை வந்து தப்பாக நினைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால பேசக்கூடிய வார்த்தையில் நிதானமாக பேசக்கூடிய அமைப்பாகவே இந்த சனி பயிற்சி உங்களுக்கு இருக்குங்க. அடுத்தது சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க பாருங்க, முதலீடு அப்படின்னு ஏதாவது நீங்கள் செய்யணும், தொழிலில் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா பார்த்து பொறுமையாக இந்த வந்து நம்ம செஞ்சால் இந்த முதலீடு வந்து எங்களுக்கு லாபம் கிடைக்குமா இல்லையா அப்படின்னு பார்த்து சிந்திச்சு பொறுமையாக நீங்கள் முதலீடு போடுறது நல்லதாகும். என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு பாருங்க, அவர் பாதகாதிபதியாகவும் வருவார், அவரே 10ஆம் அதிபதியாகவும் வருவார், கர்மஸ்தானாதிபதியும் லாபாதிபதியும் வருவார். இந்த மாதிரி அமைப்பில் வந்து உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் வந்து உங்கள் குடும்பஸ்தானத்தையே பார்வை செய்யும் அமைப்பு அப்படிங்கிறதுனால குடும்பஸ்தானம் அப்படின்னு தனஸ்தானம் அப்படின்லாம் சொல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த 2ஆம் இடத்தை உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால நீங்கள் சொந்த தொழிலில் வந்து முதலீடுன்னு அப்படின்னு செய்யக்கூடிய அமைப்பு அப்படின்னு வரும்போது மட்டும் பார்த்து பொறுமையாக நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. அடுத்தது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு. இங்கே 6ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ருண ரோக சத்ருஸ்தானங்க. எதிரிகள் இல்லாத நிலையாகவே இந்த சனி பயிற்சி உங்களுக்கு இருக்குங்க. என்ன காரணம் அப்படின்னா 6ஆம் இடம் அப்படிங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. அந்த இடத்துல பாவ கிரகங்கள் பார்வையோ அல்லது இருக்கிறதோ இது எல்லாம் எதிரிகள் இல்லாத நிலையாகும். இத்தனை காலமாக உங்களுக்கு எதிரிகள் யாராவது உங்களுக்கு பிரச்சனை வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, இல்லை உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய இடத்துலையும் சரிங்க, மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ எத்தனையோ எதிரிங்க உங்களுக்கு பிரச்சனைகள் தொல்லைகள் கொடுத்துட்டு இருந்திருந்தாலும் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் கோச்சாரத்தில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்ததுக்கு அப்புறம் எதிரிகள் இல்லாத நிலையாகவே ஆயிடுங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு அந்த 6ஆம் இடத்தை சனி பார்க்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால சமசப்தமமாக 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல பலனே நடக்கும். சரிங்களா? அடுத்தது வேலைக்கு இடமாற்றம் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வேலையில் இடமாற்றம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த மாற்றமும் நல்ல அமைப்பாகவே உங்கள் மேச ராசி நேயர்களுக்கு இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து 9ஆம் இடத்தை சனி பகவான் பார்வை செய்கிறார். 9ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பாக்கியஸ்தானம், அது தந்தை ஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பாருங்க, உங்கள் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. சரிங்களா? அடுத்தது தந்தைக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு, வைத்திய செலவு இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? தந்தை மூலியமா பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்து நீங்கள் நடந்துக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை உங்களுக்கு லக்னத்துக்கு சுபர் திசை நடந்துகிட்டு இருந்தா இதெல்லாம் பாதிப்பு குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதுவே உங்களுக்கு இரண்டாவது சுற்றாக சனி பகவான் வந்து கோச்சாரத்தில் வரும் அமைப்பாக இருந்துச்சுன்னா இது நல்ல பலன்களாகவே தான் நடக்குமே தவிர உங்களுக்கு சொத்து உங்கள் தந்தை மூலியமா சொத்து வரணும் அப்படின்னா இது இரண்டாவது சுற்று சனி பகவானாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரிங்களா? ஏன்னா முதல் சுத்திலே உங்களுடைய கர்மாவை கழிச்சிருப்பார். சரிங்களா? முதல் சுத்திலே. இரண்டாவது சுற்று அப்படின்னு எடுத்துக்கிட்டானா இது வந்து யோகமாக வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இரண்டாவது சுற்று மேசராசி நேர்களாக இருந்தானா இந்த இடத்த பார்க்கக்கூடிய அமைப்பு சனி பகவான் வந்து நல்ல பலன்களே கொடுப்பார். 2ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு. இந்த மாதிரி இருக்கிற இடத்துல நல்ல பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இதுதாங்க மேச ராசிக்கு இந்த கோச்சார சனி பகவான் பயிற்சி காலம் பலனாகும். சரிங்களா? அடுத்தது ரிஷப ராசிக்கு வரலாம். ரிஷப ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டானா ரிஷப ராசிக்காரங்களுக்கு பாருங்க, உங்களுடைய ராசியே சனி பகவான் பார்வை செய்கிறாரு. உங்கள் ராசிக்கு பாருங்க, அவர் என்ன ஆதிபத்தியம் பெறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவர் 9, 10 குடையவரார யோகாதிபதியா சனி பகவான் வராருங்க. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். சரிங்களா? இன்னும் 2 மாதம் தான் உங்களுக்கு வந்து குரு பகவான் ஜன்மத்தில் இருப்பார். உங்களுடைய ராசியிலேயே இருக்காரு கோச்சாரத்தில். குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் நல்ல பலன்களையே இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இந்த கோச்சார சனி பகவான் இருக்கிறாருங்க. உங்கள் ராசியை பார்க்குறாரே அதனால ஏதாவது பிரச்சனை வந்துருமானா நினைக்காதீங்க. உங்களுக்கு வந்து சனி பகவான் ரிஷபராசி நேயர்களுக்கு பாருங்க, அவர் யோகாதிபதியாக இருந்து லாபஸ்தானத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்குற அமைப்பு அப்படிங்கிறதுனால மிகுந்த யோக பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பிலேயே இந்த சனி பகவான் இருக்குங்க. இருந்தாலும் இன்னும் 2 மாதம் அளவு உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து ஜன்ம குருவாக இருக்கும் அமைப்பு வரைக்கும் தான் கொஞ்சம் நிதானமாக இருக்குமே தவிர அந்த குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல பலன்களை அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்பே இந்த ரிஷப ராசி நேயர்களுக்கு இருக்குங்க. ரிஷப ராசி நேயர்களுக்கு சனி பகவான் 11ஆம் இடத்துல இருந்து என்னென்ன பார்வை பார்க்கறாரு உங்கள் ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா உங்கள் ராசியை பார்வை செய்கிறாரு. அடுத்தது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமும் 8ஆம் இடமும் பார்வை செய்கிறாருங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் எடுத்துக்கிட்டான்னு பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை சனி பகவான் சமசப்தமமாக பார்வை செய்யறதுனால குழந்தைகளுக்கு வந்து நல்ல பலன்களை அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தைங்களுக்கு சுப செலவுகள் அதிகமாக செய்யக்கூடிய திருமணம், அல்லது அவங்களுக்கு ஏதாவது படிப்புக்கு ஏதாவது செலவு செய்கிறது, அவங்களுடைய வளர்ச்சி முன்னேற்றத்துக்கு நீங்கள் வந்து செலவு செய்யக்கூடிய அமைப்பாகவே இந்த கோச்சார சனி இருக்குங்க. சரிங்களா? குழந்தைகள் மூலியமா நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா சனி பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு யோகாதிபதி அப்படிங்கிறதுனால 5ஆம் இடத்துக்கு நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால நல்ல பலன்களே கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இந்த சனி பகவான் இருக்கார். சரிங்களா? அடுத்தது 8ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம். 8ஆம் இடம் அப்படின்னு எடுத்துட்டா ஆயுள் ஸ்தானங்க. இந்த ஆயுள் ஸ்தானத்தை ஆயுள்காரகனான யோகாதிபதியான உங்களுக்கு யோகாதிபதியான சனி பகவானே பார்க்கறதுனால உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். இது வரைக்கும் குரு பகவான் உங்கள் ஜன்மத்தில் உட்காந்து உடல் ஆரோக்கிய குறைபாடு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். உடலில் கொலஸ்ட்ரால் பிரச்சனை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அல்லது இதயத்தில் ஏதாவது சர்ஜரி பண்ணுறது இந்த மாதிரி பிரச்சனைலாம் கொடுத்துருக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு மேலே வந்து அந்த குரு பயிற்சிதுக்கு அப்புறம் குரு பகவான் உங்கள் ஜன்ம ராசியிலிருந்து விலகுனதுக்கப்புறம் இந்த சனி பகவான் பார்வை உங்கள் ராசி மேலே விழுற அமைப்பு, யோகாதிபதியுடைய பார்வை இருக்கிற அமைப்பு, இது எல்லாமே நல்ல பலனே கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த சனி பகவான் இருக்காருங்க. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன் தான் கொடுப்பார். 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதுனால திடீர்னு அதிர்ஷ்டம் மூலியமாகவும் உங்களுக்கு லாபம் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன. ஏன்னா யோகாதிபதி லாபஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசியும் 8ஆம் இடத்தையும் பார்வை செய்ய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த சனி பகவான் இருக்காருங்க. பாருங்க, இந்த 2025 சனி பயிற்சி கோச்சாரத்தில் நிகழக்கூடிய சனி பயிற்சி ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் யோகமான காலமாகவே எடுத்துக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சரிங்களா? நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த சனி பகவான் உங்களுக்கு இருக்கார். சரிங்களா? அடுத்தது வந்து மிதுன ராசிக்கு வரலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு பாருங்க, உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு வராரு, ஜீவனஸ்தானத்துல வராரு. இந்த 10ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வந்து தொழில் ஸ்தானங்க. இவர் தொழில் காரகரே சனி பகவான் அப்படிங்கிறதுனால மிதுன ராசி நேயர்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவர் என்ன ஆதிபத்தியம் பெறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா மிதுன ராசிக்கு வந்து பாருங்க, அவர் வந்து 8 9 குடையவராக வராரு மிதுன ராசி நேயர்களுக்கு. அவங்களுக்கு வந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வை என்னென்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா வந்து சனி பகவான் பார்க்கக்கூடிய பார்வை மிதுன ராசிக்கு 12ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம் பார்வை செய்கிறார். அவருடைய பார்வை என்ன? 3 7 10ஆம் பார்வையாக அவர் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். இந்த மாதிரி அமைப்பில் பார்வை செய்யும் அமைப்பு மிதுன ராசிக்கு இந்த சனி பயிற்சி எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சனி பகவான் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதியா 9ஆம் அதிபதியா வராரு. அவரே அஷ்டமாதிபதியாகவும் இருந்தாலும் அவர் வந்து இப்போ 9ஆம் இடத்த அதிபதி 10ஆம் இடத்துக்கு வர்ற அமைப்பு அப்படின்னா தர்ம கர்மாதிபதி யோக அமைப்பாகவும் இருக்குங்க. 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துக்கு வர்றது தர்ம கர்மாதிபதி யோகத்தையும் கொடுக்குற அமைப்பு. அதுவே உங்களுக்கு 10ஆம் இடம் வந்து தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறதுனால சனி பகவான் 10ஆம் இடத்துல வர்ற அமைப்பு அப்படிங்கிறதுனால தொழில் வளர்ச்சி நல்லாவே இருக்குங்க. சொந்த தொழிலெலாம் நீங்கள் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த சனி பகவான் பாருங்க உங்களுக்கு யோகத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. நல்லா தொழிலில் வளர்ச்சி அடைவாங்க. மேலே மேலே முதலீடு நீங்கள் போடலாம், போட்டு லாபத்தை நிறைய எதிர்பார்க்கலாம். லாபம் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பிலாயே சனி பகவான் இருக்காருங்க. இது இரண்டாம் சுற்று சனி பயிற்சியாக, அதாவது இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துக்கு இரண்டாம், அதாவது சுற்று வராரு இல்லைங்களா, 30 வருடத்துக்கு ஒரு முறை சனி பகவான் சுற்றி வராரு. இந்த 10ஆம் இடத்துக்கு இது வந்து இரண்டாம் முறையாக வரும் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா தொழில் ஸ்தானத்துக்கு 10ஆம் இடத்துக்கு சனி பகவான் வராரு அப்படின்னா தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்குங்க. நீங்கள் சொந்த தொழிலில் சின்னதாக முதலீடு போட்டு ஆரம்பித்தாலும் மிகப்பெரிய இடத்துக்கே வந்துடலாம். உங்களுக்கு வந்து கோச்சாரம் இந்த அளவுக்கு ஒத்தளிக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு பாருங்கள் சில சங்கடங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த ஒரு வருட காலம் இருக்குங்க. என்ன காரணம் அப்படின்னா இன்னும் 2 மாதத்திலே வந்து குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஜன்ம குருவாகவும் வரப்போறார் அப்படிங்கிறதுனால அதனால கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் சனி பகவான் பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டா தொழில் அப்படின்னு வரும்போது ஓரளவு நல்ல பலன்களாகவே கொடுப்பார். ஏன்னா அந்த தொழில் காரகரான குரு பகவான் வந்து உங்கள் 10ஆம் இடத்த அதிபதியே உங்கள் ராசியிலேயே வந்து உட்கார்றாரு. அவர் பாதகாதிபதியாக உங்கள் ராசிக்கு இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு அந்த ஜனனகால ஜாதகத்துல அந்த குரு பகவான் எந்த நிலையில இருக்காங்கன்னு பாருங்க. குரு பகவான் வந்து அந்த உங்களுக்கு வந்து லக்னம்னு ஒன்று இருக்கும். இப்போ ராசிக்கு அவர் பகை கிரகமாக குரு பகவான் இருந்தாலும் உங்களுடைய லக்னத்துக்கு அவர் சுபராக வரும் பட்சத்தில் உங்கள் ராசியிலே வரும் ஜன்ம குருவாகவே வந்தாலும் ஓரளவு நல்ல பலன், உங்கள் லக்னத்துக்கு அவர் சுபராக வரும் பட்சத்தில் ஓரளவு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்க. சரிங்களா? ஆனால் சனி பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த 2025 இந்த சனி பயிற்சின்னு எடுத்துக்கிட்டான்னா மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? நல்ல லாபத்தையும் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இந்த சனி பகவான் இருக்கார். அடுத்தது உங்கள் ராசியை 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். 4ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வீடு, மனை, தாய் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய தாய்க்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. சரிங்களா? அவங்களுக்கு ஏதாவது வைத்திய செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு, ஏதாவது அவங்க மூலியமா கொஞ்சம் பிரச்சனைகள், சண்டை சச்சரவு இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அவர் சனி பகவான் உங்களுக்கு வந்து ஒரு அஷ்டமாதிபதியாகவும் வேற வராரு அப்படிங்கிறதுனால அவர் உங்களுடைய ராசிக்கு வந்து 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்துல வேற வந்து நிற்கிறாரு, 4ஆம் இடத்தை பார்வை செய்கிறாரு. சரிங்களா? அந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறதுனால உங்கள் தாய்க்கு ஏதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடு, உங்கள் தாய் மூலியமா ஏதாவது சங்கடங்கள், பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அடுத்தது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு 7ஆம் இடத்தை பார்வை செய்யறதுனால கணவன் மனைவி ஒற்றுமை வந்து நல்லாவே இருக்குங்க. சரிங்களா? என்ன காரணம் அப்படின்னா அவர் வந்து பாக்யாதிபதி வந்து ஏழாம் இடத்தை பார்வை செய்யும் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா உங்கள் கணவன் மனைவி உறவு நிலை ஒற்றுமை நல்லாவே இருக்குங்க. அப்படி இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் பாருங்க, ஏழாம் இடம் எந்த நிலையில இருக்குன்னு பாருங்க. ஏழாம் இடம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டோ, சனி பகவான் ஏதாவது ஒன்பதாம் அதிபதி உங்களுக்கு வந்து ராசி அதிபதி ஒன்பதாம் அதிபதி சனி பகவான் பாதிக்கப்பட்டோ உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக அது கொஞ்சம் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்பாகவே வந்துடும். ஆனால் உங்களுக்கு ஏழாம் இடம் நல்ல அமைப்பாக இருக்கும் பட்சத்தில் அந்த சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்வை செய்யும் அமைப்பு கணவன் மனைவி ஒற்றுமை ஓரளவு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இருந்தாலும் கோச்சாரத்தில் இந்த அமைப்பு இருந்தாலும் சுய ஜாதகமும் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் சேர்த்து பலன் சொல்லணும் அப்படின்னாலும் அதனால கொஞ்சம் பிரித்து சொன்னேன். இது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கேளுங்க, புரியும். சரிங்களா? அடுத்தது பார்ட்னர் போட்டு நீங்கள் வேலை சொந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அது நல்லபடியாகவே இருக்குங்க. சரிங்களா? ஏன்னா ஏழாம் இடம் வந்து பார்ட்னர்ஷிப் குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால இப்போ 2 மாதம் கழித்து குரு பகவானும் உங்கள் ராசியே வந்து உக்காந்து ஏழாம் இடத்தையே பார்வை செய்ய அமைப்பு, தன் வீட்டையே தானே பார்க்கும் அமைப்பு, இதெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இருந்தாலும் அது மூலயமாவும் கொஞ்சம் சங்கடங்கள் மன கஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஒரு பாதகாதிபதியாகவும் குரு பகவான் வந்துடுறாரு. சரிங்களா? அது குரு பயிற்சி வரும்போது நான் அதை விரிவாக அது சொல்கிறேன். சரிங்களா? இப்போ சனி பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இங்கே உங்களுடைய ராசிக்கு மிதுன ராசிக்கு வந்து சனி பகவான் 8 8 9 கூடியவர் அப்படிங்கிறதுனால அவர் தரக்கூடிய பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நல்ல பலன்களே அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே தொழில் மூலியமாக இருக்குங்க. சரிங்களா? மிதுன ராசிக்கு சனி பகவான் பொறுத்த வரைக்கும் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்துக்கு வந்து உக்காந்துடுறாரு. 10ஆம் இடத்துக்கு வர்றதுனால நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இந்த சனி பகவான் கோச்சாரத்தில் சனி பகவான் இருக்கார். சரிங்களா? இதுதாங்க இந்த 3 ராசிக்குமே சனி பகவான் தரக்கூடிய பலனாகும். நன்றி, வணக்கம்.